ஒரு அழைப்பு அவனுக்கு வருகிறது. எப்படி வருது அவனுக்கு அழைப்பு? உன் தேசத்தை விட்டுடு, உன் இனத்தை விட்டுடு, உன் தகப்பனுடைய வீட்டை விட்டுட்டு புறப்பட்டு நான் எங்க காண்பிக்கிறேனோ அங்க போ. நான் உனக்கு ஒரு புதிய காரியத்தை வச்சிருக்கிறேன், அந்த இடத்துக்கு போ. உன் தகப்பனுடைய வீட்டை விடு, உன் இனத்தை விடு, உன் தேசத்தை விடு, உன் ஊரை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்றாரு. ஆபிரகாம் அந்த வார்த்தைகளை அப்படியே வாங்கி கொள்கிறான், அப்படியே விசுவாசிக்கிறான். ஆனா அதுக்கு முன்னாடி கர்த்தரை அவன் அறிந்தானா, கர்த்தரை சேவிச்சானான்னு கேட்டா இல்ல. ஆனா கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டு அந்த இடத்துல இருந்து அழைக்கிறாரு. அந்த வார்த்தைகளை விசுவாசித்து ஆபிரகாம் அந்த தேசத்தை விட்டு, தகப்பனை விட்டு, தன்னுடைய இனத்தை விட்டு புறப்பட்டு அவன் போகிறான். கர்த்தர் காண்பிக்கும் தேசத்துக்கு போகிறான். அந்த இடத்துல போன உடனே கர்த்தர் சும்மா விட்டுட்டாரா? அவன் என்ன பண்ணா, ஆபிரகாம் எல்லாத்தையும் விட்டுட்டு போனா கர்த்தர் அவனை சும்மா விடவில்லை, அவனை அளவுக்கு அதிகமாய் ஆசீர்வதித்தார். ஏன்னு சொன்னா அவன் முந்தினவைகளை நினைக்கவில்லை, பூர்வமானவைகளை சிந்திக்கவில்லை. திரும்ப அந்த தேசத்துக்கு போகணும்னு ஒரு நாளும் ஆபிரகாம் நினைக்கவே இல்லை. அவன் மரண பரியந்த கர்த்தர் எந்த இடத்துல இருக்க சொன்னாரோ அந்த இடத்துல இருந்து கர்த்தர்.